ஒரு அம்மா வந்து அவ தன் குழந்தையை எடுத்துக்கிட்டு இந்த ஆற்றை கடந்து போனதாகவும், அப்படி கடந்து போகும்போது அவங்க கால் சுட்டதுனால அந்த பச்சை இளம் குழந்தைய
புள்ளைய கீழே போட்டு மேலே ஏறிட்டாங்களாம். மேலே ஏறவும் தான் அதுக்கு தான் பேர் ஓட்டத்தலை ஐயான்னு அதில் பேர் வச்சிருக்கிறாங்க.
ஆனால் ஒரு பொம்பளை மாசமாக இருக்கும்போது ஒரு புள்ளைய தூக்கிட்டு வந்துச்சான். சூடு தாங்காமல் அந்த புள்ளைய போட்டு மிதிச்சதுனால,
ஏன்னா அந்த அளவுக்கு சுற்றுக்கு கீழே மண் அந்த வெயில் நேரத்தில். அப்போ அந்த குழந்தைய கீழே வச்சு அந்த குழந்தை மேலே ஏறி நின்னதா வந்து ஒரு கதை சொல்லப்படுது. அப்படி எந்த ஒரு தாயும் பண்ண மாட்டாங்க, கரெக்டுங்களா? தான் வேணா படுத்துக்கிட்டு குழந்தைய மேலே வச்சுக்கிற தாய் தான் நம்மளுடைய தாய்கள். அன்பு தானே எல்லாம் சேது நேயர்களுக்கு வணக்கம். நாம இப்போ எங்கே இருக்கோங்கன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் அங்கே இருக்கிற செங்கரையூர் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்கோம். கொள்ளிடக்கரை ஓரத்துலேயே நிற்கிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கொள்ளிடனாவே நீர் பெருக்கெடுத்து ஓடும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆறு தமிழ்நாட்டிலேயே. அந்த ஆற்றுக்கு நடுவில் ஒரே ஒரு தூண் மட்டும் ஒன்று நிற்கிது பாருங்க. அந்த தூணை பற்றி தான் அதிகப்படியான கதைகள் வந்து இங்கே பேசப்படுது. அதில் முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா வந்து தன் குழந்தையை எடுத்துக்கிட்டு இந்த ஆற்றை கடந்து போனதாகவும், அப்படி கடந்து போகும்போது அவங்க கால் சுட்டதுனால அந்த பச்சை இளம் குழந்தைய கீழே போட்டு அந்த ஏன்னா அந்த அளவுக்கு சுற்றுக்கு கீழே மண் அந்த வெயில் நேரத்தில். அப்போ அந்த குழந்தைய கீழே வச்சு அந்த குழந்தை மேலே ஏறி நின்னதா வந்து ஒரு கதை சொல்லப்படுது. அப்படி எந்த ஒரு தாயும் பண்ண மாட்டாங்க, கரெக்டுங்களா? தான் வேணா படுத்துக்கிட்டு குழந்தைய மேலே வச்சுக்கிற தாய் தான் நம்மளுடைய தாய்கள். அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு கதை உண்மையா அப்படிங்கிறத நம்ம வந்து கேட்க தான் இங்கே வந்திருக்கோம். அதோ ஒத்தையில் நிற்கிது பாருங்க. எனக்கு ஒரு சந்தேகம், என்னதான் வைங்க, கொள்ளிடத்தோட நீர் அளவு எந்த அளவுக்கு போகுங்கிறது கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இங்கே உடையப்படாத கரைகளே கிடையாது. அந்த அளவுக்கு கல்லணையிலேருந்து வர ஒரு மிகப்பெரிய ஒரு ஆறு இது. அந்த ஆற்றுக்கு நடுவில் இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முழு கொள்ளளவு தண்ணி போகிற ஒரு இடம் இது. அந்த இடத்துல எப்படி இப்படி ஒரு தூண் இன்னிய காலகட்டம் வரைக்கும் நிற்க முடியும்? அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். வாங்க, அதோடைய உண்மை கதை என்ன, உண்மை தன்மை என்னங்கிறத நம்ம உள்ளே போய் தெரிஞ்சுப்போம் வாங்க.
1956இல் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு தண்ணி எடுத்துட்டு போனாங்கன்னு சொல்கிறாங்க. அதில் வந்து மெட்ராஸ்லேருந்து வந்து ஒரு 5-6 பேர் வந்து பார்த்தாங்க. ஆனால் ஒரு பொம்பளை மாசமாக இருக்கும்போது ஒரு புள்ளைய தூக்கிட்டு வந்துச்சான். சூடு தாங்காமல் அந்த புள்ளைய போட்டு மிதிச்சதுனால அந்த இடத்துல அந்த சிலை ஆயிடுச்சான் போட்டதில். ஆனால் 1956லேருந்து அது எவ்வளோ தண்ணி வந்தாலும் சரி அந்த ஓட்டத்தில் போக மாட்டேங்குது. அதுக்காக அந்த மதில் எடுத்தாந்து அந்த வேப்ப மரத்துக்கு பக்கத்தில் வச்சு தண்ணி வந்தால் போக முடியாத மாதிரி இருந்தால் சாமி கும்பிட்டு போகிறாங்க.
அது
அது வந்துங்க ஒரு கோயிலுன்னு சொல்லுவாங்க.
ஆ.
ஆனால் அது கோயில் இல்லைங்களாம்.
ஆ.
ஏதோ ஒரு பதிவு மாதிரி கட்டியிருக்காங்க.
ஆ.
அதை கட்டினது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இடிஞ்சிருச்சு.
இடிஞ்சிருச்சு.
இடிஞ்சது வந்து ஒரு பிட்டு மட்டும் அப்படியே இருந்துருச்சு.
கொள்ளிடம் ஆத்துக்குள்ள எப்படிம்மா கட்ட முடியும்? எவ்வளோ தண்ணி போயிருக்கும்?
ஆமாம், கமா மாதிரி கட்டியிருந்திருக்காங்க.
ஆ.
அது மாதிரி கட்டியிருந்தாங்க. ஆனால் அப்போக்கே சொல்லுவாங்க, சாமி புள்ளைய போட்டு மிதிச்சிருச்சு, சமைஞ்சதுனால சாமி ஆயிடுச்சு, அதை வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லுவாங்க.
ஆ. ஓ.
அங்கேருந்து திருச்சியிலேருந்து தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் வந்தாங்க.
ஆ.
அவங்க வந்து இந்த தண்ணியிலேருந்து அந்த தண்ணி வரைக்கும் போனாங்க.
ம்.
போயிட்டு அங்கே பார்த்தாங்க.
ம்.
பார்த்துட்டு இது மாதிரி இருக்குன்னு அவங்க சொல்லி தான் எங்களுக்கு தெரியும்.
எந்த மாதிரி இந்த மாதிரி கட்டியிருக்காங்க, விட்டுட்டாங்க.
கட்டினதுல கொஞ்சம் உடஞ்சிருச்சு, தண்ணி கொஞ்சமாக அளவாக உள்ளே போகிறதுக்காக பதிவு கட்டியிருக்காங்க.
ம். ஓ.
அது
ஒரு அணை மாதிரி சுற்றி நிறைய கட்டியிருக்காங்க வரிசையா.
ஆமாம், அதை கட்டியிருந்துருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆனால் தண்ணி ஃபுல்லாக போகும்.
இடிஞ்சு போயிருச்சு.
இந்த கரைக்கும் அந்த கரைக்கும் தண்ணி ஃபுல்லாக
ஃபுல்லாக போகும். ஆனால் இவ்வளோ நேரம் அது உடையாம இருக்கு. நடுவில்
உடையாம இருக்கு. அது காரை வச்சு அப்படி ஸ்ட்ராங்காக கட்டியிருக்காங்க.
கட்டியிருக்காங்க.
ஆனால் இங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து எப்படின்னா, சாமி நடந்து வந்துச்சு, வெயில் சுடுதுன்னு சொல்லிட்டு மிதிச்சிருச்சு, அதனால சாமி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி இங்கே சாமி வச்சு கும்பிட்டுட்டு இருக்காங்க.
குழந்தைய மேலே போட்டு ம். கும்பிட்டுட்டு இருக்காங்க. சரிங்கம்மா, நன்றிம்மா.
ஆ, சரி.
அன்பில் கோயிலுக்கு வருவாங்களாம்.
ம்.
வர்றப்ப பொடி தாங்க முடியலையாம் பாப்பாத்தியாம்.
ம்.
இவங்க என்ன பண்ணிட்டாங்க, பொடி தாங்க முடியாத கட்டத்துக்கு புள்ளைய கீழே போட்டு, புள்ளைய கீழே போட்டு மேலே ஏறிட்டாங்களாம். மேலே ஏறவும் தான் அதுக்கு தான் பேர் ஓட்டத்தலை ஐயான்னு அதில் பேர் வச்சிருக்கிறாங்க.
ஆ.
பேர் வச்சு அந்த பதிவு எடுத்துருக்கிறாங்க கல்.
ம்.
அது எவ்வளோ தண்ணி வந்தாலும் கொள்ளிடத்துல முழுகவே முழுகாது.
ம். ம்.
அறது தான்.
ம்.
அதோட போயிடும்.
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 ம்.
அது வந்து சாமி வந்து அந்ததுக்கும் அங்கே ஒரு கருப்பு கோயில் ஒன்று இருக்கு.
ம்.
அதுக்கு பாய்ச்சலாக இருக்குது.
பாய்ச்சலா இருக்கு.
ஆனால் யாரையும் எதுவும் செய்யாது.
ம்.
அது பாட்டுக்கு அது இப்படி அதுக்கிட்ட அது வழி வந்துச்சு போகிறாங்க பாரு தம்பி. அப்போ நம்ம அப்போ எல்லாம் தண்ணி பாய்ச்ச போவாங்களா?
அது சாமி சக்தியா இருக்கு.
அப்போ வந்து படுத்துருப்பாங்களாம்.
ஓ.
அப்படியே காலை இழுத்து போட்டுட்டு போயிருமா.
ஆ.
ஆமா தம்பி, சொல்லுவாங்க. அப்ப எல்லாம் தண்ணி பாய்ச்ச போவாங்களா இல்லையா?
ஆமாம் ஆமாம், தண்ணி பாய்ச்ச போவாங்க.
வயக்காட்டுக்கு? அப்ப போய் தண்ணி பாய்ச்சிட்டு வாமடை திறந்து விட்டுக்கிட்டு அங்கே படுத்துருப்பாங்களாம்.
ம்.
அந்த சாமி போறப்ப என்ன பண்ணுமா, காலை இழுத்து போட்டுட்டு அது பாட்டுக்கு போகுமா.
ம். ஓ, சரிங்க.
அதான் கதை. எங்களுக்கு தெரிஞ்சு இந்த ஊருக்கு வந்ததொல்லி நாங்க காதுல வாங்கின வழி அதுதான்.
அதுதான்.
ஆனா பாப்பாத்தி தானா.
ம்.
ம்.
சரிங்கம்மா. உங்கள் பேர்?
ஜனகா.
ஜனகா. நன்றிம்மா.
ம்.
குழந்தைய போட்டு மிதிப்பாங்களா யாராவது ஒரு தாய்?
மிதிக்க மாட்டாங்க.
ம்.
பொடி தாங்க முடியாத கொடுமைக்காக தானே போட்டிருந்திருக்காங்க. அதை வரலாறுல அப்பைக்கு சொல்லி இருந்திருக்காங்க.
அத்தா எப்படிம்மா இப்போ உங்க பக்கத்துல இருக்கிறது உங்க பையனா?
பையன் இல்ல, எங்க பையன் இல்ல, நாங்க போட மாட்டோம்.
ஓகே ஓகே.
எங்களுக்கே தெரியாது. அது ஒரு கணிப்பு மாதிரி சொல்றாங்க.
ஆச்சரியமா இருக்குல்ல?
ஆச்சரியமா இருக்கு.
300-400 வருஷத்துக்கு முன்னாடி.
நாம வந்து தெரியல, ஒரு தாய் எந்த அளவுக்கு ஒரு பாசமா இருப்பாங்கன்னு.
அதனால என்னால் அவ்வளோ சீக்கிரம் இல்லை, எல்லாராலையுமே நம்ப முடியாதுல்ல.
நம்ப முடியாது.
ஒரு தாய் குழந்தைய போட்டு நிற்கிறது அப்படின்னு.
அதுக்கே கொஞ்சம் கிழக்க தள்ளினாப்புல ஒரு புளியா மரம் இருந்துச்சு. நல்லா ரோட்டு மேலே தான் இருந்துச்சு. அது இப்பதான் சமீபத்துல வெட்டுனாங்க. அது ஏன்னா அந்த இடத்துல அப்படி போயிட்டு இருக்கையில தாலி அறுத்துட்டாங்களாம்.
ஓ.
அதுக்கு பேரு தாலி அறுப்பம் புளியா மரம்னு இருந்துச்சு அந்த இடத்துல. இப்ப அதை வெட்டிட்டாங்க, ரோடு கொஞ்சம் அகலப்படுத்தணும்
அது மெயின்ல அப்ப திருடர்கள் இந்த மாதிரி.
தாலியை அறுத்துட்டாங்களாம். அதுக்குன்னு அந்த இடத்துல அந்த புளிய மரத்தை வச்சு பதிவு ஆக்கி
நீங்க அதை செய்யறது பெருசுல எடுத்து போடுங்க. அந்த கோயிலுக்கு வந்து ஒரு விளம்பரம் மாதிரி கொடுத்து எல்லாரும் 10 பேர் ஒரு சும்மா பெரிய மண்டபமா நாங்க கேட்கல, சின்ன மண்டபமா கட்டி அது கட்டுனா அது
தாலி ஏற்ப புளியா மரம்னு அது பேரா
நீங்க உங்களுக்கு ஒரு கோயில் வேணும், நீங்க வணங்குறீங்கன்னா கண்டிப்பா நம்ம பண்ணி கொடுப்போம், சரிங்களா?
அதுதான்.
ஐயா வணக்கம். ஐயா வணக்கம். வணக்கம் ஐயா, வணக்கம்.
சரி, நீங்க உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க எனக்கு.
ஐயா என் பேர் சேதுபதி.
சரி.
தஞ்சாவூர்ல இருந்து வரேங்க ஐயா. நான் இங்க எதுக்கு வந்தேங்கிறத நான் சொல்றேன்.
சொல்லுங்க.
இங்க வந்து நான் இப்போ தஞ்சாவூர்ல இருந்து இங்க வர்றதுக்கான நோக்கம் என்னன்னா, கொள்ளிடம் ஆடுங்கிறது அது எவ்வளோ பெரிய நீர் ஒரு கொள்ளளவு கொண்டதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த ஆற்றுல இந்த காலத்துலேயும் எப்பயோ கட்டப்பட்ட ஒரு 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 தூண் போன்ற ஒரு அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றுக்கு நடுவில் நிற்கிது. அதை பற்றின கதைகள் நிறையா வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைய ஒரு அம்மா தூக்கிட்டு போனதாகவும் மேலே ஏறி வச்சு
அந்த கதை நானும் கேட்டிருக்கேன்.
அதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் தான் நம்ம வந்திருக்கோம். அதை பற்றி சொல்லுங்க.
எனக்கு தெரிஞ்சுங்க, 3 தலைமுறையா இதே கதை தான் சொல்றாங்க. குழந்தைய தூக்கிட்டு போனாங்க, அவங்க பொடி சுட்டுது, அதை போட்டு குழந்தை மேலே நின்னாங்க, கல்லா சமைஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. நான் அதை கேட்டிருக்கேன். ஆனால் கல்லா போகிறதுக்கு இது எல்லாம் செங்கக்கல் சுண்ணாம்பு சாந்தால கட்டி இருக்கு.
கரெக்டுங்கய்யா.
ஒரு கருங்கல்லால அமைஞ்சால் அதை நம்ம ஒத்துக்கலாம்.
சிலை
நான் வந்து தீக்கா கிடையாது.
இல்லை இல்லை, புரியுது புரியுது.
சாமியும் கும்பிடுவேன், எல்லாம் உண்டு. ஏன்னா என் பேரே அருணகிரிநாதன்.
நல்ல பேருங்கய்யா.
ஏன்னா அதனால நான் இதை சாமி இல்லைன்னு சொல்லலை. அது இது வந்து இந்த காரணம் அங்கே ஒத்து வரல. என்னுடைய அறிவுக்கு ஒரே கருங்கல்லால் ஆயிருந்ததுன்னா அது ஒத்துக்கலாம்.
ஒத்துக்கலாம்.
ஆசை கொத்தனார் கட்டி இருக்கான் அந்த இடத்துல ஏதோ கோயில் இருந்திருக்குங்க.
ம்.
சரிங்க சரிங்க.
அதை ஒரு தடவை கல்வெட்டு ஆராய்ச்சிக்கு 2-3 பேர் வந்தாங்க, இதே இடத்துல.
வந்திருந்தாங்க ஆ.
எத்தனையோ வந்து போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதனுடைய சரியான இது தெரியலங்க. யாருக்கு தெரியுங்கிறதே நமக்கு என்ன அப்பா பாட்டன் தாத்தா உங்களை தானே நமக்கு தெரியும்.
தெரியும்.
அதுக்கும் முன்னாடி இருந்தவங்களுக்கு தெரியுமான்னா அதுவும் தெரியல,
தெரியாது. இப்போ தண்ணி போச்சுன்னா அது ஃபுல்லாக போகுங்களாயா?
தண்ணி நிறையா வந்ததுன்னா ஃபுல்லாக அந்த கரை, இந்த மாதிரி கரை இருக்கு பாருங்க, ரெண்டு கரைக்கும் வரும்.
ஆ. ரெண்டு கரைக்கும் தண்ணி இருக்கும். இப்போ என்ன வேகம் போய் இன்னும் உடையாம இருக்குங்கய்யா?
ஃபுல்லாக இருக்கும். அது உடையத்துக்கு என்னன்னே புரியலங்க அது.
ம்.
ஆனால் அந்த இடிஞ்சதெல்லாம் கோழி கல் கிடக்கு.
கிடக்கு.
ஆமாம்.
ஓ சரிங்க சரிங்கய்யா, ரொம்ப நன்றிங்கய்யா தகவலுக்கு.
பரவாயில்ல. அருணகிரிநாதன்
கிரிநாதர்.
ஐயா இதில் நடந்து போகலாமா?
தாராளமாக நடந்து போங்க.
தண்ணி இருக்குமா ஐயா?
இங்கே இந்த தண்ணியை தாண்டிங்கன்னா பக்கத்துல
இல்லை தாண்டலாமா?
ஐயா அது
அந்த இடத்துல இறங்கி போகலாம். அப்புறம் நாங்கள்லாம் இங்கே தான் குளிக்கிறோம்.
எவ்வளோ ஆழங்கய்யா இருக்கும்?
சும்மா அவ்வளோதான் இருக்கும்.
ஓகேங்கய்யா, நன்றிங்கய்யா.
கோடை நாள் நம்ம தண்ணி ரொம்ப இருக்காது.
சரி.
இருக்காது. சரிங்கய்யா. ஐயா சொன்ன வார்த்தையினால நம்ம வந்து இறங்கி போகிறோங்க. ஏன்னா நிறைய இடங்கள்ல உண்மையான கதைகள் இருக்குங்க, உண்மையான நடந்த சம்பவங்கள் நிறையா இருக்குது. ஆனால் நம்ப முடியாத ஒரு சம்பவம்னா இதுன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு குழந்தை மேலே ஒரு தாய் வந்து ஏறி நிற்கிறது கண்டிப்பாக எந்த ஒரு சூழ்நிலையுமே வந்து பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இங்கே ஆற்றுக்கு நடுவில் நிற்கிற அந்த ஒரு இதுக்கு எப்படி இப்படியான கதைகள் இருக்கலாம் அப்படின்ட்டு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். வாங்க, இப்போ நம்ம நிற்கிற இடம் வரைக்கும் தண்ணி போகுங்க. எந்த அளவுக்கு தண்ணி போகும்னா இங்கே பாருங்க, நான் நிற்கிறத விட இவ்வளோ ஹைட்டுக்கு மேலே தண்ணி போகும். என்ன இருந்தாலுமே அடிச்சுட்டு போயிடும்.
ஜூன் மாதம் தானே திறந்து விடுவாங்க? மே ஜூனு.
மே ஜூன் தான் திறந்து விடுவாங்க. என்ன இருந்தாலுமே அடிச்சுட்டு போயிடும், எதுவுமே இருக்காது. அப்படி இருக்கையில் இன்னும் எத்தனை ஆண்டோ யோசிச்சு பாருங்க. கண்டிப்பாக இதெல்லாம் வந்து மன்னர் காலத்துக்கு தான் இருக்கணும். அதுவும் ஐயா வந்து சொல்கிறப்ப என்ன சொன்னார் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி 2 பேரும் சொல்லியிருக்காங்க. தொல்லியல் ஆராய்ச்சியாளர்கள் வந்து இதை ஆராய்ச்சி பண்ணப்ப இங்கே இருக்கிற இந்த தூணுக்கும் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த விதமான சம்பந்தம் அப்படிங்கிறது தெரியல.
தண்ணி கருப்பாக இருக்கு.
ம்.
ஏதோ கெமிக்கல் கலந்து வருமோ?
அது ஏன் இவ்வளோ கருப்பாக இருக்கு? அதான் ஆற்று தண்ணி தானே அது.
ஆ, தண்ணி இவ்வளோ கருப்பாக இருக்கு.
கரு கருன்னு இருக்கு பாரு.
கரு கருன்னு.
ஆழம்
எங்கே இருக்கிற ஃபேக்ட்ரியில் இருக்கிறதெல்லாம் இதில் திறந்து விட்றாங்க.
ம்.
அது வரைக்கும் பாருங்க, இங்கேருந்து ஒரு 100 மீட்டர் இருக்குமா?
இருக்கும் தாராளமாக.
100 மீட்டர் தாராளமாக இருக்கும். அங்கே தான் நம்ம போக போகிறோம். ஐயா சொல்கிற மாதிரி பொதுவான ஒரு இது என்ன நம்பிக்கை என்னென்னா, ஒரு கல் தூணாக இருந்தது, ஒரு கருங்கல் தூணாக இருந்தது அப்படின்னா நம்ம சொல்கிற மாதிரி ஒருவேளை இருந்து எவ்வளோ இடங்கள்ல வந்து மனிதர் வந்து கல்லான அந்த கதையெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அந்த மாதிரி நம்பலாம். இது வந்து நம்ம ஆட்கள் வந்து எடுத்து வச்சு கட்டின கட்டிடக்கலை தெளிவாக தெரியுது. இந்த கட்டிடக்கலை மேல் அப்படி ஒரு கதை வந்து எதுக்கு புகழ்த்தப்படணும்? ஓகே, அப்புறம் இங்கே கட்டி வச்சுட்டு போமா?
பார்த்தேன்.
கொள்ளிடம் தான்.
ஆற்றுல எதுவும் இருக்காது. ஆழமாக இல்லாமல் இருந்தால் எந்த ஆறாக இருந்தாலும் இறங்குவோம்.
என்ன ஒன்றுனா, எங்கள் அம்மா சின்ன வயசுல இருந்து என்னை ஆற்று குளத்துலலாம் குளிக்க அனுப்ப மாட்டாங்க. அதனால தான் நான் நீச்சல் கற்றுக்காத காரணம். ஐயா சொன்ன மாதிரி முட்டிக்கால் அளவு தான் தண்ணி.
ம், அதுக்கு மேலே இல்லை. இதான் பறவைக்காக தான் அந்த தண்ணியே இருக்க முடியாது.
இந்த ஓடுற தண்ணியே காலை இழுக்குது, காலை இழுக்குது, முட்டிக்கால் தண்ணியே காலை இழுக்குது. எந்த அளவுக்கு தண்ணி இழுக்குதுன்னா ஏன் இது வரைக்கும் தெரியாம இருக்கு? அதிசயம் தான், ஆனாலும் உண்மை.
என்னது என்னது?
இந்த மண் இருக்குல்ல, இந்த நைஸான மண்ணை உடம்பை தேய்ச்சி குளிக்கலாம்.
ம், நான் குளிச்சிருக்கேன்.
உடம்பு தேய்ச்சி குளிச்சிங்கன்னா அவ்வளோ ஷைனிங்காக இருக்குங்க. நான் பண்ணியிருக்கேன், அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன்.
இது
மோட்டர் பம்புலலாம் குளிக்கிறாங்கல்ல, அவங்களாம் அந்த சருமத்துக்கு இப்போ எவ்வளோ எவ்வளோ க்ரீம்லாம் வந்துருக்காங்க. இதுதான் எனக்கு தெரிஞ்சு ஒரு பாலம் கட்டுறதுக்காக போட்டிருக்கலாம். கரெக்டாக நீரை வந்து பொறுமையாக திறந்து விடுறதுக்காக எப்படி கல்லணை கட்டினாங்களோ அது மாதிரி இங்கே எதுவும் ஒரு முயற்சி பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு எனக்கு தோணுது.
ஆனால் ரொம்ப பழசால தெரியுது.
அதுதான் சொல்கிறேன், கல்லணை 2000 வருஷம் இல்லையா?
ஆமாம். இப்படி வந்துரு.
எப்படி இதில்
இப்படி சுற்றியே போயிடும். ரொம்ப அழுக்கா இருக்கு.
அதான் இந்த கரைக்கும் அந்த கரைக்கும் 1 கிலோமீட்டர் இருக்குமா?
ம், தாராளமாக இருக்கும்.
ஆனால் உண்மையிலே மதிய நேரத்தில் இந்த மணலில் கொதிக்கும் கால்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ நம்ம ஈஸியாக நடந்து போகிறோம். ஆனால் அந்த கதைகள் வந்து அதுக்குரியது மாதிரியே இருக்கும். ஏன்னா காலை கீழே வைக்க முடியாது, கொதிக்கும்.
இறங்கியிருக்கும். ஞாபகம்
அதை விட ஒரு கொடூரம் குழந்தைய கீழே வச்சு அது மேலே ஏறி நிற்கிறது ஒரு தாய் பண்ணவே மாட்டாங்க. ஆனால் அப்படி ஒரு சொல்லி ஏன் வரணும்?
ஊர் ஃபுல்லாக ஒருத்தர் சொன்னால் பரவாயில்ல, எல்லாருமே அதான் சொல்கிறாங்க.
எல்லாருமே சொல்கிறாங்க. இரு இரு. செங்கல் உடஞ்சிருக்கிற மாதிரியே இருந்தது.
இந்த
இதில் நடந்து வர்றதுக்கே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. எப்படியா இவ்வளோ நாள் நம்ம இருக்கோம், நமக்கே இது வந்து தெரியாதுங்க. இதில் என்ன போயிருக்கு? பாம்பா?
பாம்பா அது?
அதான் என்ன, அது மாதிரி தான் இருக்கு.
ஆனால் அது மாதிரி தான் இருக்கு.
வேற எதுவும் இப்படி போகாது.
அது மாதிரி தான் இருக்கு. பாரேன், வளைஞ்சு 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 தான் போகுது.
இப்படி இப்படி வளைஞ்சு வளைஞ்சு வளைஞ்சு
ஆனால் ரெண்டு போகுது.
ரத்த பாம்பா இருக்கும். நானும் அதான் தோணுச்சு. ஆனால் ரெண்டு போகுது, வேற எது போயிருக்கும் வாய்ப்பு இல்லை. அது எங்கே போகுது? இது
இது பார்த்துருவோம்.
அதை பார்த்துட்டு அப்படியே இதை விட்டு முடிச்சு. இது நல்ல ஒரு கட்டுமானங்க, பயங்கரமான கட்டுமானம். வா, இது இவ்வளோ நாள் இதுல இருந்து போகாததுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வச்சிருக்காங்க பாருங்க. இதுதாங்க, இதுதான் எந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தாங்க பாருங்கண்ணா.
நொறுங்கவே இல்லை,
வாய்ப்பே இல்லை. அதாவது திட்டமிடலுங்கிறது அந்த காலத்தில் ரொம்ப ஒரு பயங்கரமாக இருக்கும். அந்த மாதிரியான திட்டமிடல் தாங்க இது. ஏன்னா ஒரு ஆற்றுக்கு நடுவில் கட்ட போகிறாங்க. இன்னைக்காவது நம்ம திறந்து விடுறது தான் தண்ணி. அன்னைக்கு அப்படி கிடையாது. ஒரு காற்றாற்று வெள்ளம் போல் வரும். அப்போ அந்த காலத்தில் தண்ணி இல்லாதப்ப கட்டப்படுறது தான் இந்த மாதிரியான செயல்கள். இங்க பாருங்க, சுண்ணாம்புங்க எத்தனை வருஷம் ஆயிடுச்சுக்கும் யாருக்குமே தெரில, எந்த தலைமுறைக்குமே தெரில. இங்கே பாருங்க, அந்த சுண்ணாம்பு இன்னமும் வெளியில் ஒட்டிக்கிட்டு இருக்கு பாருங்களேன். ஒரு ஒரு இனுக்கு கூட வரல,
ஒட்ட மாட்டேங்குதுல்ல கையில்.
கடுக்காய், வெல்லம், கருப்பட்டி, 63ல இருந்த வெள்ளத்தையும் தாண்டி இருக்கு.
63 வெள்ளத்தையும் தாண்டி இருக்குல்ல.
இது என்னவா இருந்திருக்கும் அப்படின்னா, இங்க பாருங்க, இதோட கெஸ்ஸிங் இது என்னவா இருந்திருக்கும்னு. ஏன்னா தூண் இப்படி இங்கேருந்து கடக்கிறதுக்கு வரிசையாக கட்டிக்கிட்டே போயிருப்பாங்க இல்லைங்களா, அந்த தூண்.
அப்போ ஒரு கிராஸாக ஆரம்பிச்சிருக்காங்க, நேரம் இல்லாமல் இப்படி கிராஸாக இருந்திருக்கு. அப்போ இங்கே ஒரு தூண் இருக்குன்னா இதே மாதிரியே இப்போ பாலம் கட்டுறதுக்கு பயன்படுத்துகிறாங்கல்ல. இப்போ உதாரணத்துக்கு அங்கே தெரியுதா பாலம்?
ம்.
தெரியுதா தெளிவா? அந்த பாலத்துக்கு இடுவுல தூண் வருது பாருங்க.
ஆமாம்.
அந்த மாதிரி இங்கே வந்து கட்டிட்டு போயிருக்கணும். அப்போ இங்கேருந்து ஆரம்பித்து இவ்வளோ தூரம் போயிருக்கணும். கண்டிப்பாக நடுவில் எடுத்தோடனே கட்டுவாங்களான்னா கட்ட மாட்டாங்க. அப்போ இன்னும் வேறு இடத்துலையும் கட்டியிருக்கணும். இதுலேருந்து ஒரு 30 அடி தூரத்தில் இல்லை 40 அடி தூரத்தில் கட்டியிருக்கணும். இங்கே தோண்ட தோண்ட செங்கல் வந்ததெல்லாம் சொன்னாங்க. ஆனால் எந்த அளவுக்கு ஆழங்கிறது தெரில. கொள்ளிடம் ஆற்று மண்ணை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இங்கேருந்து பார்த்தா அந்த தூணுக்கான அமைப்பு தான் தெரியுது. உனக்கு தெரியுதா?
நல்லாவே தெரியுது.
ஏன்னா வேற எந்த கட்டிடத்துக்கும் இவ்வளோ பெரிய தூண் அமைக்க மாட்டாங்க. இப்போ உள்ள அதுதான் இதோட ஃபினிஷிங் ஆயிருக்கு. இதுக்கு வெளியில கட்டடம் வரல. ஒருவேளை முன்னாடி வேணா நீண்டு போயிருக்கலாம். பின்னாடியும் முடிஞ்சிருச்சு, தெரியுதா?
ம், அந்த எண்டிங் தெரியாது.
எண்டிங் இது இதோட முடிஞ்சிருச்சு. அப்போ இந்த இதுவும் பாருங்க, இது இடிக்கப்படலை, இதுதான் இதோட இது. அப்போ இங்கேயும் முடிஞ்சிருச்சு. அப்போ வந்து இங்கே வேணா கொஞ்சம் கொஞ்சம் நீண்டு இருந்திருக்கலாம். கொஞ்சம் நீண்டு இங்க பாருங்க உடஞ்சிருக்கு, இங்கெல்லாம் உடஞ்சிருக்கு, இங்கெல்லாம் உடஞ்சிருக்கு. தண்ணி போக போக அரிச்சிருக்கு பாருங்க. அப்போ கொஞ்சம் நீண்டு இது வரைக்கும் இருந்திருக்கலாமே தவிர கண்டிப்பாக இப்போ உள்ளே வந்ததுல தெரியும் அவங்க சொன்னதுக்கும் இந்த கதைக்கும் ஒரு துளியும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ஒரு ஆலமரம் தப்பி பொழைச்சி இவ்வளோ நாள் வளர்ந்துருக்குன்னா அதுவே பெரிய விஷயம். இன்னைக்கு அது இருக்கிறதுக்கு காரணம் இந்த ஆலமரமாக கூட இருக்கலாம். ஆலமரம் தான் ரொம்ப. இது எப்படி வருட வருடம் தண்ணி அடிச்சுக்கிட்டு தான் போகுது, ஆனால் எப்படி இப்படி வளர்ந்துருக்க முடியும்?
இது வளர்ந்துருக்கத விட நீ சொல்ற மாதிரி தான் இன்னும் அரிக்காம இருக்கிறதே பெரிய விஷயம்.
அரிக்காம இருக்கே. இது நடுவில் என்ன இருக்குன்னு ஏறி பார்த்துருவோமா?
எதுல ஏறுறது?
இல்லை மேலே என்ன இருக்குன்னு?
மேலே ஏறுறது ஓகே, எதுல ஏறுவ? எது வழியா? வழி கிளைய பிடிச்சி பார்த்துக்க.
மெல்ல.
ஒன்றுமே இல்லை மேலே.
ஒன்றுமே இல்லை.
மேலே ஒன்றுமே இல்லைங்கிறத விட கொள்ளிட ஆற்றுக்கரை நடுவில் எவ்வளோ எத்தனை அடி இருக்கும்?
எதுக்கு ஒரு 12 13 சொச்சம் இருக்குன்றியா?
நீ 5 அடி வந்துடுடா.
நான் கிட்டத்தட்ட 6 அடிக்கிட்டே இருப்பேன்.
தோராயமா 25லேருந்து 30 அடி.
ஆ, இருக்கு இருக்கு இருக்கும். ஏன்னா உள்ள வர இது இருக்குல்ல. நார்மலாகவே கொள்ளிடம் 20 அடிக்கு மேலே தான் சொல்லுவாங்க.
ஆயிரமா இருக்குல்ல.
ம்.
என்ன ஒண்ணுன்னா இந்த ஆத்துல இன்னும் தண்ணிகள் வர வர வந்து பார்த்தீங்கன்னா இது இது அடிக்கடி விழவும் செய்யுது, எழவும் செய்யுது இந்த மரம் எல்லாமே.
இலை மொத்தமாக கொட்டி திருப்பி வளருதோ?
மொத்தமாக கொட்டி அங்கங்கே மரங்கள் வந்து காஞ்சிருக்கு. ஏன்னா அந்த ஒரு 4 மாதம் தண்ணியிலே நிற்கும் பார்த்தீங்களா? அப்போ தண்ணியிலே இருந்தால் மரம் அழுகும் பாருங்க. அந்த மாதிரி கிளைகள் வந்து நிறையா அழுவி இருக்கு.
பார்த்து வா.
இறங்கலாம்.
ஏய், என்ன இங்கிட்ட வந்துட்டு இருக்க? பார்த்து எதில் இறங்குவ? பிடிச்சி இறங்குறது இருக்கா? ஜம்பா? ஜம்பா மணல் தானே, கொஞ்சம் தாண்டி ஜம்ப் பண்ணு.
சின்ன பிள்ளையில லாங் ஜம்ப் இதெல்லாம் பண்ணதுக்கு ரொம்ப ஆச்சரியம் தாங்க.
ஏறி ஏறி குதிச்சு.
ஏன்னா என்னால் உணர முடியுது. ஆற்றை சுற்றி காட்டுறோம் அப்படியே எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே பாருங்க, கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் நீளம் கூடிய ஒரு கொள்ளிட ஆறுங்க. சுமாராக 1 கிலோமீட்டர். அந்த 1 கிலோமீட்டர் அந்த ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியானது அந்த மழை காலங்களில் போகும்.
நீ சொல்கிற 1 கிலோமீட்டர் வந்து லென்த்து கிடையாது, பிரெத்து. ஆக்சுவலாக இந்த நீட்டத்தை சொல்கிறேன், இந்த நீட்டத்தை சொல்கிறேன், சைடு இதையே சொல்கிறேன். ஏன்னா இது இது அகலம்.
அதான் நீளத்தை சொல்கிறேன். அகலமே அவ்வளோ அகலமுடைய ஒரு இது. நீளம் இதெல்லாம் கணக்கிட முடியாது. அகலம் அவ்வளோ பெரிய அகலமுடைய ஒரு இடத்துல எத்தனை அடி சுவர் இருக்குது? எல்லா இடங்கள்லையும் இருக்கிற மாதிரி கோவிலெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? குறைஞ்சது 4 அடிக்கு மேலே இருக்கும். 5 அடி சுவருங்க குறைஞ்சிருக்கும். அப்படியே 5 அடி சுவர் கட்டியிருக்காங்க அப்படின்னா ரொம்ப வலிமையாக இருக்க கட்டியிருக்காங்க. இன்னைக்கு காலம் கடந்தும் இது வந்து ஆராய்ச்சியாளர்கள் வந்து இதுக்கும் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கும் சம்மந்தம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எதை வச்சு அப்படி சொன்னாங்க, எதற்காக அப்படி சொன்னாங்கங்கிறது சரியாக தெரியல. அப்பா, பயங்கர ஆச்சரியமாக இருக்குங்க. சூப்பராகவும் இருக்குது. கண்டிப்பாங்க இதெல்லாம் காலம் கடந்து இதெல்லாம் இருக்கணும்.
நல்லா இருக்கு.
ஏன்னா இதெல்லாம் நம்ம கட்டுமானத்துக்கு கருங்கல்லை வச்சு ரொம்ப பெரிய கோபுரம் கட்டுறது தான் கட்டுமானம் கிடையாது. எந்த காலத்து வரைக்கும் நிலச்சி வருதுங்கிறது தான் கட்டுமானம். வந்திருக்கு பாருங்க.
ஒற்றை சுண்ணாம்பு ஒற்றை செங்கல்லும் அந்த சுண்ணாம்பு அதை சேர்ந்தது தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த காலம் வரைக்கும் நிற்கிது. கட்டுமான பணிக்கு 2000 வருடத்துக்கு முன்னாடியே கட்டின கல்லணை அதே வரிசையில் இருக்கிறது தான் இந்த இதுவும். அதான் எனக்கு தெரிஞ்சு இப்படி அடுத்தடுத்த தூண்களாக இருந்திருக்கணும். இதை வந்து கடக்கிறதுக்காகவோ இல்லை வேறு எதற்காகவோ கூட இங்கே வந்து தூண் கட்டிக்கலாம். ஏன்னா கல்லணையில் நீரை வந்து பிரித்து விட்றாங்க இல்லைங்களா? அப்போ பிரித்து விடும்போது நாலா தசையும் போவோம். கல்லணை வந்து நீர் தேக்கம்னு நினைக்கிறீங்க, கல்லணை வந்து நீர் தேக்கமே கிடையாது. இங்கே தமிழர்கள் எங்கேயுமே வந்து நீரை வந்து தேக்கி வைக்கல, நீரை பிரித்து எல்லா இடத்துக்கும் கொடுத்துருக்காங்க. அப்படி அங்கே நீரை வந்து பிரிக்கும் போது அப்போ இங்கே வேகம் வந்து குறையும், சரிங்களா? அங்கே கல்லணையிலேருந்து கிட்டத்தட்ட 4லேருந்து 5 கால்வாய்கள் பிரியும். அப்படி பிரியும் போது இங்கே தண்ணி வேகம் குறையும். அப்படி குறையும் போது இங்கே பாலம் கட்டலாம் அப்படின்ட்டு கண்டிப்பாக முயற்சி பண்ணியிருப்பாங்க. யாருக்கு தெரியும், சோழர் காலத்து இதாக கூட இருக்கலாம்.
இதுதான் திருமானூர் போது.
இந்த ஆறு தான் திருமானூர். திருவையாறு, இது திருவையாறுங்க. திருமானூரை வந்து கடந்து போகும். திருமானூர் பாலம் யாரும் மறக்க முடியாது, மிகப்பெரிய ஒரு பாலம். இதுதான் திருமானூர் பாலம். இதுதான் அணைக்கரை.
அதுவும் இதுதானா?
அணைக்கரை இதுதானே. பெரிய இதுங்க, இதை கடந்து போவோம். இது எந்த அளவுக்கு உங்களுடைய மனசில் பதிஞ்சிச்சுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.